அதிமுக பிஜேபி கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது வெறும் கூட்டணி குழப்பங்கள் கிடையாது. இதுல மறைமுகமாகவோ நேர்முகமாகவோ சம்பந்தப்பட்டிருக்கிறது அதிமுக தலைமை யாருக்கு அப்படிங்கிற பிரச்சனை தான். ADMK லீடர்ஷிப் வார் இதுதான் இப்போ போயிட்டு இருக்குது அதிமுக பிஜேபி கூட்டணியில. காமனா இந்த கூட்டணியில கருத்து வேறுபாடு வர்றதுக்கு காரணமே பிஜேபிக்கு ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்னு கேட்கறது தான். பிஜேபி மட்டுமே ஆட்சியில பங்கு கேட்கல, அப்புறம் அதனை சார்ந்த என்டிஏ கூட்டணி அதிமுக கூட்டணியில இருக்கிற எல்லாருமே இப்போ ஆட்சியில பங்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. இதே நிலைமை தான் எல்லா கூட்டணியிலையும் வரப்போகுது. ஆனா இப்போ இது போகிறதுக்கான காரணம் அதிமுக தலைமை, ஏடிஎம்கே லீடர்ஷிப் யாருக்கு. இப்போ நம்ம சிம்பிளா பார்க்கணும் அப்படின்னா ops vs eps வார் அது மாதிரி தான். இதை ஏற்கனவே eps அவர்கள் டிடிவியோ ops அவர்களோ சசிகலா அவர்களோ திரும்பவும் அதிமுகவுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தெளிவாக சொல்லிட்டாரு. ஆனா இப்போ என்டிஏ கூட்டணியில நானும் இருக்கேன், டிடிவி எனக்கும் ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்னு கேட்கறாங்க. டிடிவிக்கு ஆட்சியில பங்கு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா சசிகலா அவர்களும் உள்ள வந்துருவாங்க. அதே மாதிரி என்டிஏல ஒவ்வொரு கட்சிக்கும் இப்படி ஆட்சியில பங்கு அப்படின்னு கொடுக்கும்போது என்டிஏ கூட்டணியில ops அவர்களும் வந்து சேர்ந்துருவாங்க. எனக்கு அதிமுகல இருந்தும் அதிமுக தலைமையிலிருந்து இப்ப ஆட்சியில பங்கு கொடுக்கல, ஆனா என்டிஏ கூட்டணியிலிருந்து எல்லாத்துக்கும் ஆட்சியில பங்கு கொடுக்கும்போது எனக்கும் அதுல ஆட்சியில பங்கு வந்துடும். அப்ப நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்த மாதிரி eps, ops, TTV, Sasikala அப்படின்னு எல்லா நிர்வாகிகளுமே ஆட்சியில பங்கு அப்படின்னு வந்துருவாங்க. இது அதிமுக பிஜேபி தலைமையா இருக்காது, அதிமுகவாவே மாறிடும். இது அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு நடுவில் ஆட்சி பரிமாற்றமா இருக்காது, இது அதிமுகவே எல்லாம் ஒன்று சேர்ந்த மாதிரி ஆயிரும். அதிமுக ஏற்கனவே சொன்ன மாதிரி மூவேந்தர்கள் ஒன்று சேர்ந்துருவாங்க, eps, ops, டிடிவி, அது மட்டும் இல்லாமல் சசிகலா அவர்களும் ஒன்று சேர்ந்துருவாங்க. இதனாலதான் eps அவர்கள் பிஜேபிக்கோ என்டிஏ கூட்டணிக்கோ யாருக்குமே நாங்கள் ஆட்சியில பங்கு கொடுக்க மாட்டோம், அதிமுக தலைமையில தான் ஆட்சி அமையும், அதுவும் அதிமுக தான் ஆட்சி வழி நடத்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்ன இது, இது எல்லாமே நல்லது தானே? ops, eps, Sasikala, TTV எல்லாருமே ஒன்று சேர்ந்துட்டா ஏடிஎம்கே உருவாகிருமே அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைக்கலாம். ஆனா இதுல eps அவர்களுக்கோ ops அவர்களுக்கோ மறைமுகமாகவோ நேர்முகமாகவோ தோன்றது ஆட்சியில பங்கு அப்படின்னு ஒரு வேளை உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க அதிமுக இல்ல சரிதான், அதே மாதிரி அதிமுக கூட்டணியில இல்ல சரிதான், ஆனா அதிமுக பிஜேபி கூட்டணி என்டிஏலின்னு வர்றப்ப அவங்க ஒரே கூட்டணி கீழே வந்துருவாங்க. அதிமுக பிஜேபியில நான் தான் அதிமுக கூட்டணியில தலைமையில் இருக்கிறேன் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா eps அவர்களோட டாமினன்ஸ் அதிமுக பிஜேபி கூட்டணியில குறைஞ்சிரும் அப்படிங்கிறத eps அவர்களோட ஒரே பார்வையா இருக்கும். இதுதான் இப்போ அதிமுக பிஜேபி கூட்டணிக்குள்ள போயிட்டு இருக்கிற சலசலப்புக்கு காரணம். இதுதான் மறைமுகமா அதிமுக தலைமையில யாருக்கு அப்படிங்கிற பிரச்சனையும் போயிட்டு இருக்கிறதுக்கான காரணம். இதனாலதான் மறைமுகமா ரெட்டை இலை சின்னமும் ஏடிஎம்கே தலைமை யாருக்கும் அப்படிங்கிற தீர்ப்பு வர்றதுக்கு லேட்டா கூட இருக்குமோ. இதுதான் இப்போ ஃபுல் வியூகமாகவே அதிமுக பிஜேபி கூட்டணியில போயிட்டு இருக்கு. இதுல நம்ம மறைமுகமா கவனிக்க வேண்டிய ஒண்ணு, ops அவர்கள் நாங்க எப்பவுமே என்டிஏ கூட்டணியில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாரு. இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த மறைமுகமான லீடர்ஷிப் வார் தான். இது ops அவர்கள் சைடு இருந்து பார்க்கும்போது ஓகே அதிமுக கூட்டணியிலையும் இல்லை, அதிமுக தலைமையே அவருக்கு கிடைக்காது, ஓகே என்டிஏ கூட்டணியிலிருந்து அதிமுக சார்பாக ஆட்சியில பங்கு கிடைக்கும் போது வந்துருவார் அப்படின்னு யோசிச்சாலும், eps அவர்கள் சைடு இருந்து பார்க்கும்போது ஆமா, அதிமுக தலைமையில் ops அவர்களை விடல, அதிமுக கூட்டணியிலும் ops அவர்கள் நேரடியா இல்ல, பிஜேபி ஆதரிச்சு அவங்க இந்த கூட்டணிக்கு வந்துட்டாங்க அப்படின்னு யோசிச்சாலும் எப்படி பார்த்தாலும் கடைசியிலும் eps அவர்கள் நேரடியாகவே சொல்லிட்டாங்க, டிடிவி அவர்களும் எங்க கூட்டணிக்கு வேண்டாம், ops அவர்களும் இனி கூட்டணிக்கு வேண்டாம், சசிகலா அவர்களும் கூட்டணிக்கு வேண்டாம், எந்த நிர்வாகிகளுமே போனவர்களை திரும்ப ஏத்துக்கிறதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை ஒரே நஷ்டம் அப்படின்னு பார்க்கும்போது ops அவர்கள் நீங்க பார்க்க வேண்டாம், eps அவர்கள்னு பார்க்க வேண்டாம், அதிமுக அதிமுக தலைமை அப்படின்னு பார்க்கும்போது eps அவர்கள் சைடு ஓட்டு கொஞ்சம் பிரியும், ops அவர்கள் சைடு கொஞ்சம் ஓட் பிரியும், டிடிவி அவர்கள் சைடு இருந்து கொஞ்சம் ஓட் பிரியும். இப்படி எல்லாம் ஓட் பிரியும் போது அதிமுக கூட்டணி வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே குறைஞ்சிரும். ஏன் எதிர்கட்சியை உட்காரதுக்கான வாய்ப்பு குறையுமா அப்படின்னு கேள்வி கேட்கும்போது எதிர்கட்சிக்கான வாய்ப்பு இருக்கு, ஆனா ஜெயிக்கணும் அப்படிங்கும்போது மூவேந்தர்கள் ஒன்று கூடியே ஆகணும், எல்லாரும் அதிமுக இருந்தே ஆகணும். இப்போ ops அவர்கள் வேற கூட்டணிக்கு போயிட்டா தென் மாநிலங்கள்ல ops அவர்களுக்கான ஆதரவாளர்கள் அதிகம், ஏடிஎம்கேக்கு ஓட்டு குறையும். அதுவே eps அவர்கள் இருக்கும்போது eps அவர்கள் சைடு இருந்து கொஞ்சம் ஓட் பிரியும், அவர்களோட ஓட் மட்டும் தான் இருக்கும். டிடிவி தினகரன் அவர்கள் அதிமுக பிஜேபி கூட்டணியில் இல்லை அப்படின்னு eps அவர்கள் என்னதான் சொன்னாலும் டிடிவி தினகரன் அவர்கள் பிஜேபி சைடிலிருந்து அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு சான்ஸ் ரொம்பவே அதிகமாக இருக்கிறதுனால வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல அவரோட ஓட் பேங்க் அப்படியே அதிமுகக்கு கிடைக்கும், eps அவர்களோட ஓட் பேங்க் அப்படியே கிடைக்கும், ops அவர்களோட ஓட் பேங்க் இப்போ பிரியறதுக்கான வாய்ப்பு ஹைலி பாசிபிலிட்டிஸ். இப்போ ops அவர்கள் என்னதான் டிவி கேக்கு கூட்டணி போயிருவாங்க, டிவிகே கூட்டணிக்கு ஓட் பேங்க் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அவர்களோட அடிமட்ட தொண்டர்கள்கிட்டயே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் போய் சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறதுனால வரப்போற எலெக்ஷன்ல அவர்களோட ஓட் பேங்க் ரொம்பவே கம்மியாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படி கடைசியில O P S versus E P S versus T T V Dhinakaran versus தொடர்ந்து யாரை வேணாலும் சொல்லிட்டே போயிட்டு இருக்கலாம். ஆனால் இப்படி ஓட்டு பிரியும் போது என்னதான் இப்படி மறைமுகமாக அதிமுக பிஜேபி கூட்டணி சலசலப்பு போயிட்டு இருக்கிறதுனாலும் அதுக்கு பின்னாடி நடந்துட்டு இருக்கிறது அதிமுக தலைமை யாருக்கு, இரட்டை இலை சின்னம் யாருக்கு, அதிமுக தலைமையில யாரோட அதிகாரத்தை அதிகமாக காட்ட போறாங்க அப்படிங்கிற பஞ்சாயத்து தான் போயிட்டு இருக்குது. இதுதான் வியூகமாகவே போயிட்டு இருக்குது. eps அவர்கள் முடிஞ்ச வரைக்கும் தடுத்து நின்றுட்டு இருக்கிறாங்க. ops அவர்கள் வேணாம் விலகிற ஸ்டேஜுக்கு வந்துட்டாரு, புது கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு தெளிவாக தெரியுது. அதே நேரத்தில் டிடிவி அவர்கள் என்ன பண்ண போறாங்க பொறுத்திருந்து பார்ப்போம். இது உங்கள் KadaisiTheekuchii.